நான் வேட நான் என் பேர் பெரியசாமி, சேலம் மாவட்டம் வேடப்பட்டி கிராமத்தில் இருக்கிறேன். புடலம் ஒரு அரை ஏக்கரா போட்டிருக்கிறேன். இதுக்கு முன்னே பிஞ்சு பூ எல்லாம் கொட்டியே போயிடுச்சு. அந்நியக்கோவுக்கு போனேன். செல்வா மதன் ரெண்டு பேரும் இந்த சுபம் கே சுப சிவன் கே சிவன் பி ரெண்டு உரம் கொடுத்தாங்க.
சுமம் பி, சுமம் கே.
ஆனால் ஒரு கிலோ தான் வந்தால் ஒரு கிலோவில் இந்த ஈடு வருமானு நான் நினைக்கவே இல்லை. ஆனால் இந்த அளவுக்கு வந்துருக்கிறது பரவாயில்ல, சந்தோஷம். ஆனால் நான் கொ விடக்குள்ள இது ஒரு கிலோ தான் கொடுக்குறாங்க இந்த வெயிலுக்கு, எங்களுக்கு வருமா வராதானா. ஆனால் காப்பு சூப்பராக பிடிச்சிருக்குது. ஏன்னா இப்போ லீல்லே தாங்கன்னா நீங்கள் பார்த்துக்குங்க.
கொடுக்குறதுக்கு முன்னாடி, கொடுத்ததுக்கப்புறம் எப்படிண்ணா அது?
கொடுக்கறதுக்கு முன்னாடி காப்பே இல்லை, கொடுத்த வாட்டி தான் இப்போ காப்பு.
ம் ம் சரி சரிங்க. இந்த ஃபீல்டுங்களா?
கொடுக்காததுக்கு முன்னே சும்மா ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ தான்.
ஆ ஆ
இப்போ வேணால் காப்பு நல்லா இருக்குது.
இப்போ எவ்வளோண்ணா வருது ஈல்டு?
இப்போ நேற்று தான் நேற்று ஒரு ஐம்பது கிலோ அறுத்தேன். இன்றைக்கி ஒரு நூறு ஐம்பது அறுபது கிலோ அறுத்து வச்சுக்கிறேன்.
ம் சரி, ஓகே ஓகேண்ணா.
இது அடுத்த அதுக்குள்ளே அது நூறு கிலோ பக்கமாக வரும்.
சரி, ஓகே ஓகேண்ணா. இந்த ஃபீல்டுங்களா?
இந்த ஃபீல்டு நாளைக்கு ஏற்றினா அது எப்படியும் எழுபது எண்பது கிலோ வரும்.
சரி சரிங்கண்ணா.
அடுத்த நூறு கிலோ வரும்.